அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் தங்களுக்கு முறைப்படி 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் உரியவர். தற்சமயம் அவர் 2ஆம் இடத்துக்கு செல்வது நல்லதல்ல, தீமை. அங்குள்ள சூரியன் சுக்கிரனுடன் இணைகிறார். இரண்டில் புதன் அவமானம் உண்டாகும், அபவாதம் உண்டாகும், மிக தாழ்மையான நிலை. மற்றவர்கள் தங்களை மட்டம் தட்டி கொண்டே இருப்பர், தங்களை பரிகாசப்படுத்துவர். அடிக்கடி கோபம் வரும், தேவையில்லாத விரோதம் வரும், மனதில் ஒரு விதமான கலக்கம் வரும், வியாதி பயம் வரும், வீண் ஆசைகள் ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே அடிக்கடி உரசல் வரும். கணவர் திட்டிக்கொண்டே இருப்பார். அதை பெண்கள் சாதுரியமாக சமாளித்தல் வேண்டும். பண பற்றாக்குறை ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள் தடங்கலாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உழைப்பு அதிகம். பிறரின் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். முறைப்படி கிடைக்க வேண்டிய உத்தியோக உயர்வு, டிரான்ஸ்பர் அனைத்துமே தங்களுக்கு தடங்கலாகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை புதன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சாப்பிடக்கூடிய காய்கறிகள், கனிகள், பழங்கள், வெந்தயம் பிசினஸ் செய்பவர்கள், பாசிப்பயிறு, இசைக்கருவிகள், சூட்கேஸ், மரகத பச்சை, பச்சை கண்ணாடி, ஆடைகள் வியாபாரம், ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு தற்சமயம் எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். கிரக நிலவரம் சரியில்லை. ஆக தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தாங்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். பத்திரிகை துறை நண்பர்களுக்கு உழைப்பு அதிகமாக இருக்கும். உழைப்புக்கு தகுந்த சன்மானம் கிடைக்கும். அடிக்கடி வீண் பிரயாணங்கள் உண்டாகும், அலைச்சல் உண்டாகும். ஐடி துறை நண்பர்களுக்கு உழைப்பு அதிகம். சிலருக்கு வேலை இழக்கலாம். வெளிநாடு செல்லும் முயற்சி தற்சமயம் தடங்கலாகும். ஆகவே கவனமாக இருங்கள். நியாயப்படி கிடைக்க வேண்டிய உத்தியோக உயர்வு தடங்கலாகலாம். தரகு கமிஷன் ஏஜென்சியை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடன்கள் வசூல் செய்வதில் தடங்கல்கள் உண்டாகலாம். இதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நோய் நொடி பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். உடல் பராமரிப்பு தேவை. கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தால் தங்களுக்கு நன்மை பெருகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.